Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவ சமூகத்திலே கர்த்தர் நமக்காக பேசுகிற ஆசீர்வாதமான மன்னா, தேவனுடைய வார்த்தையின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக தேவன் தீர்க்க தரிசனமான வார்த்தையை வாக்குத்தத்தமாய் கொடுத்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சந்ததியிலும் இந்த நாளிலிருந்து ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. ஆசீர்வாதம் இன்றைக்கு தேவனிடத்திலே தான் உண்டு. நாம் தேவனை நோக்கி பார்க்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கு நமக்கு தேவை. நிச்சயமாகவே அவருடைய வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், பிரச்சனையை பார்க்காதிருங்கள், உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள் எதையும் பார்க்காதிருங்கள். இப்பொழுது தேவன் சொல்லுகிற வாக்குத்தத்தத்தை பார்த்து உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாக உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று தேவன் சந்திக்கிறார். எங்க திரும்பினாலும் இன்றைக்கு ஆசீர்வாதம் இல்லை. எங்க திரும்பினாலும் ஆசீர்வாதத்தை தேடி ஓடுகிற கூட்டம். ஒரு நன்மையும் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை. மிகுந்த பிரயாசப்படுகிறேன், பலன் இல்லை. இத்தனை காலம் வேலை செய்கிறேன், சரியான சம்பாத்தியம் இல்லை. இவ்வளவு சம்பாதித்தும் ஒன்றும் சேமித்து வைக்க முடியவில்லை. கடன் நிலையில் இருக்கிறேன், போராட்டத்தில் இருக்கிறேன், வேலையில்லாமல் இருக்கிறேன். இப்படி எங்கும் இப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். தேவன் அவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர். அவருக்கு நம்மை ஆசீர்வதிப்பது பிரியம் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், அவர் நமக்காகவே சகலத்தையும் உண்டாக்கினார். வானத்தையும் பூமி அதில் உள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பது ஆண்டவர். அந்த ஆசீர்வாதத்திலே நாம் வாழும்படி தேவன் விரும்புகிறார். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, அதே இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே மோசே என்ற தேவ மனுஷன் இந்த வாக்குத்தத்தத்தை எல்லாம் சொல்லுவதற்கு முன்பாக, இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி நீ செய்யும்படி, செவி கொடுக்கும்படி என்றெல்லாம் அவர் ஒரு நிபந்தனை வைக்கிறார். பிரியமானவர்களே, நீ கவனமாய் செய்யும்படி, அதன்படி நடக்கும்படி, செவி கொடுக்கும்படி நீ காணப்பட வேண்டும். முதலாவது கீழ்ப்படிதல். ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவர்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறவர்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதோடு கூட பாருங்கள், நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கும்படி நம்முடைய சுய வழிகளை விட்டு தேவன் சொல்லுகிறதை மாத்திரம் செய்ய வேண்டும். நமக்கு இஷ்டமானதை செய்து கடனாளியாய் மாறிவிடுகிறோம். அவர்கள் சொன்னது இவர்கள் சொன்னதெல்லாம் கேட்டு போய் நாம் இருக்கிறதை இழந்து விடுகிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறதை மாத்திரம் செய்யும் பொழுது அவர் கொடுத்திருக்கிற வியாபாரம், அவர் கொடுத்திருக்கிற வேலை, அவர் கொடுத்திருக்கிற குடும்ப வாழ்க்கை, கையின் பிரயாசம், அதில் மாத்திரம் ஆண்டவரை முன்வைத்து செய்யும் பொழுது கர்த்தர் களஞ்சியங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிறார். அவர் கொடுக்கும் தேசத்திலே, அவர் ஆசீர்வதிக்கும் வியாபாரத்திலே, அவர் ஆசீர்வதிக்கிற வேலையில, அவர் ஆசீர்வதிக்கிற குடும்பத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். வேதத்தின்படி நம்மளை அர்ப்பணித்து கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி தாழ்மையோடு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இழந்ததை நான் திரும்ப தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே எங்களை ஆசீர்வாதத்திலே நீர் தாமே கொண்டு வருகிற தேவனாயிருக்கிறீர். உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று சொன்ன வார்த்தையை விசுவாசிக்கிறோம். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் விசுவாசித்து கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்மை நம்பி வேலை செய்தது போல இன்றைக்கும் இந்த ஆண்டவரே ஜெபத்திலே தங்களை ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதம் இல்லாத சூழ்நிலைகளை மாற்றி முதலாவது உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆண்டவரே விசுவாசத்தோடு செயல்பட ஆண்டவரே சுய வழிகளை மாற்றி உம்முடைய வழிகளில் தங்களை ஒப்பு கொடுக்க, பாவ காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், தேவ சித்தமில்லாத காரியங்கள், தேவன் சொல்லாத காரியங்கள், தேவனை விட்டு தூரமாக்குகிற பின்மாற்றமான காரியங்கள், இவைகளெல்லாம் விட்டு மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து நீர் சொல்லுகிறபடி உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களை இப்பொழுது முதல் ஆசீர்வதி. வியாதி கட்டுகள், பலவீனங்கள், வியாதிக்கு கடனுக்கு போகிற எல்லா பணங்களை திருடி கொண்டு போகிற எல்லா பொல்லாத சாத்தானுடைய ஆவிகள் குடும்பத்தை விட்டு, வியாபாரத்தை விட்டு, கையின் பிரயாசம் விட்டு விலகி போகட்டும். பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் சேமித்து வைக்கிற ஆசீர்வாதம் வரட்டும். திரும்ப கொடுத்து நடத்தும், மேன்மைப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் இன்று முதல் ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து நடப்போம். ஆமென்.